அவர் அந்த சாக்கடைக்குள் வரக்கூடாது. வந்தாராக இருந்தால் நிச்சயமாக ஏதோ ஒரு கட்சியின் பின்னால் தான் வர வேண்டும். வருகின்ற பொழுது அவர் இந்த சாக்கடையிலே அவர் செய்த நீதிகள், கடந்து வந்த நீதிகள், அவர் ஆற்றிய சேவைகளுக்கு களங்கம் ஏற்பட்டுவிடும். அர்ச்சுனா அவர்களும் நான் வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே குதித்தே தீருவேன், வென்றே தீருவேன், நீங்கள் என்னை ஆதரியுங்கள், வடமாகாணத்தை சிங்கப்பூர் போல ஆக்குவேன் என்கின்ற அளவிற்கு பேசிக் கொண்டிருக்கின்றார். போலி தேசியம் அல்லது போலி பொய்கள், நடக்க முடியாத விடயங்களை தான் செய்வேன் என்று நிச்சயமாக அவர் அறைகூவல் விடமாட்டார். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி வடமாகாண முதலமைச்சர் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. தயவு செய்து இந்த செய்தியிலே உள்ளே வருகின்ற கருத்துக்கள் அனைத்தும் எங்களுடைய ஊகம், எங்களுடைய எதிர்பார்ப்பு, எங்களுடைய சமூக சேவை தொடர்பான செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தியிலே வடமாகாண முதலமைச்சரை பற்றி அலசுவதாக இருக்கின்றோம். ஆம், வடமாகாண முதலமைச்சர் யாராக இருக்க வேண்டும், யார் யார் இருக்க போகின்றோம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றவர்களிலே சுமந்திரன் அவர்கள் இப்பொழுதே அந்த கதிரையை போட்டு உட்கார்ந்து விட்டார்கள், அமர்ந்து விட்டார்கள். அத்தோடு கூட கஜேந்திரகுமார் அவர்களையும் எதிர்பார்ப்பதாக கூறப்படுகிறது. அர்ச்சுனா அவர்களும் நான் வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே குதித்தே தீருவேன், வென்றே தீருவேன், நீங்கள் என்னை ஆதரியுங்கள், வடமாகாணத்தை சிங்கப்பூர் போல ஆக்குவேன் என்கின்ற அளவிற்கு பேசிக் கொண்டிருக்கின்றார். சரி, நடப்பது நடக்கட்டும். நடக்குமா இல்லையா, ஆசைகள் நிராசையாக்கப்படுமா, நிராசைகள் ஆக்கப்படுமா, அல்லது ஆசை நிறைவேறுமா? மீண்டும் சில விஷப்பரீட்சைகளே மக்கள் ஆயத்தமாகி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதன் இடையிலேயே புகுந்து நாங்கள் குட்டையை குழப்பி விடுகின்ற போன்ற விடயத்திலே நாங்கள் இறங்கி இருக்கின்றோம். அது குட்டையை குழப்புவது என்று கூறுவதை விட குழம்பி போயிருக்கின்ற குட்டையை, அந்த கலக்கத்தை தீர்த்து அந்த குட்டையை, அந்த குளத்தை நாங்கள் தெளிய வைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். Lanka4 ஊடகம் இது இலங்கையினுடைய தூர பார்வையான ஒரு சமூக நோக்கோடு வைக்கின்ற வேண்டுகோளாக இருக்கிறது. இதற்கு Lanka4 ஊடகம் அனுமதி தந்திருப்பதன் காரணத்தினால் நாங்கள் இதனை அலசுவதாக இருக்கின்றோம். ஆம், அடுத்த முதலமைச்சர் யாராக இருக்க வேண்டும் என்று Lanka4 ஊடகம் ஊகித்திருக்கிறது. அவர் நிச்சயமாக இலங்கை தமிழ் மக்கள், தமிழ் மக்கள் என்று நாங்கள் போய் கூறுவதை விட மூவின மக்களிடையேயும் நன்மதிப்பை பெற்ற ஒருவர், அதைவிட அனைவருக்கும் நீதி கூறியவர், அனைவருடைய மனதிலேயும் எந்தவித கரையும் இல்லாமல் இருக்கின்ற அமர்ந்திருக்கின்ற ஒரு மனிதர். அந்த மனிதரை பலர் ஆதரித்திருக்கிறார்கள், அவருடைய சேவைகளை பலர் பாராட்டி இருக்கிறார்கள். உலகளாவிய ரீதியிலே பாராட்டு விழாக்கள் கூட நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே அவர் தன்னுடைய சொந்த வாழ்க்கையை தாண்டி பொது வாழ்க்கையிலே, நீதித்துறையிலே, நீதியை கூறுகின்ற துறையிலே எந்தவித களங்கமும் இல்லாமல் பக்கச்சார்பு அற்ற நிலையிலே அவர் பல நீதிகளை கூறிய நீதி தேவதை என்று கூற வேண்டும். ஆம், அவர் இப்பொழுது உங்களுக்கு ஓரளவு விளங்கி இருக்கும். 2025ஆம் ஆண்டு 18ஆம் திகதி ஜனவரி மாதம் அவர் அந்த உயர் நீதிபதியாக இருந்து நீதி கூறிய அந்த கதிரையிலே இருந்து மனமில்லாமல் வெளியே சென்றிருக்கின்றார். மனமில்லாமல் என்று கூறுவது நாங்கள் எங்களுடைய அந்த காரணம், அதனுடைய அர்த்தம் அவர் தனக்கு பதவியாசையில் அல்ல, அவர் அந்த தன்னுடைய சேவை முடிந்து விட்டதே, அந்த மக்களுக்கு தான் ஆற்ற வேண்டிய அந்த நீதி சேவையை ஆற்ற முடியாமல் போகின்றதே என்று ஒரு நெருடலும் கவலையும் அவருடைய மனதிலே இருந்திருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். காரணம், அவர் கடந்து வந்த பாதையிலே அவர் கூறிய அந்த நீதிகளும் அந்த அவர் கூறிய பல சாட்சியங்களும் அதைவிட அவருடைய சில மேடை பேச்சுக்கள் அவர்களுடைய கொடுத்த செவிகளிலேயும் இருந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு நன்றியுள்ள மனிதர் என்று கூட நாங்கள் கூற வேண்டும். ஒரு சில சம்பவங்கள் அதற்கு எடுத்துக்காட்டாக நடைபெற்றிருக்கிறது. அவருடைய பாதுகாவலாளர் கொல்லப்பட்டது, பிற்பாடு அவர்களுடைய அந்த பாதுகாவலருடைய குடும்பத்தை தனது தலையிலே ஏற்று அவர் தன்னுடைய நன்றிக்கடனை தெரிவித்துக் கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக, அறியக்கூடியதாக, அறிந்ததாக இருக்கிறது. அந்த வகையிலே இப்பொழுது உங்களுக்கு தெரியும், ஐயா இளஞ்செழியன் அவர்களை பற்றித்தான் பேசுகின்றோம். ஏற்கனவே ஒரு டிக்டாக் தளத்திலே இவருடைய பெயர் அடிபட்டதும், திடீரென பாராளுமன்ற உறுப்பினராக சாவகச்சேரி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மதிப்புக்குரிய தம்பி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அழைத்ததும், ஒரு சில டிக்டாக் தளங்கள் அவர் முதல்வராக வேண்டும் என்று அவரை அழைத்ததும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே வேளையிலே அதனை நாங்கள் Lanka4 ஊடகம் தேவையில்லை, அவர் அந்த சாக்கடைக்குள் வரக்கூடாது, வந்தாராக இருந்தால் நிச்சயமாக ஏதோ ஒரு கட்சியின் பின்னால் தான் வர வேண்டும். வருகின்ற பொழுது அவர் இந்த சாக்கடையிலே அவர் செய்த நீதிகள், கடந்து வந்த நீதிகள், அவர் ஆற்றிய சேவைகளுக்கு களங்கம் ஏற்பட்டுவிடும் என்பதற்காக நாங்கள் அவரை வேண்டாம். ஆனால் அவர் செய்ய வேண்டிய செயற்பாடு இருக்கிறது. தன்னை போல நீதிமான்களை, சட்டத்தரணிகளை, நீதிபதிகளை உருவாக்க வேண்டும் என்று Lanka4 ஊடகம் தன்மையாக அவரிடத்தில் கேட்டிருந்தது. அவருடைய செவிக்கு சென்றதோ இல்லையோ எமக்கு தெரியாது. அது ஒரு புறம் இருக்க, இப்பொழுது எதற்கு ஒரு அழைப்பு விடுகின்றீர்கள், எதற்காக முதலமைச்சராக வருவதால் நன்மை பயக்கும் என்று நினைக்கின்றீர்கள் என்றால் அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அவர் நிச்சயமாக அவர் இதுவரை காலமும் அவர் மீது எந்தவித குற்றங்களும் மக்களால் சுமத்தப்படவில்லை, பழி சுமத்தப்படவில்லை. ஒரு நீதிக்கு புறம்பாக நடந்தார் அல்லது லஞ்சம் வாங்கினார், எந்தவித கரையும் இல்லாத ஒரு பெயருடைய அந்த நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் என்ற பெயருக்குள் இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவதாக, அவர் ஒரு நீதிபதியாக இருப்பதன் காரணத்தினால் வடமாகாணத்திலே பல அபிவிருத்திகளை செய்வதற்கு அவர் கைகாட்டுகின்ற பொழுது மத்திய அரசு, அதாவது அனுரா ஆண்டு கொண்டிருக்கின்ற அனுரா அரசு நிச்சயமாக செவி சாய்க்கும் என்றுதான் நாங்கள் நம்புகிறோம். அதே வேளையிலே அவர் ஒரு ஆட்சிக்கு வந்தால், அதாவது வென்றால் முதலமைச்சர் பதவிக்கு, அதாவது முதலமைச்சர் வேட்பாளராக அவர் வருவாரா இல்லையா என்பது வேறு விடயம், சம்மதிப்பாரா இல்லையா என்பது வேறு விடயம். அவர் சம்மதித்தாராக இருந்தால் நிச்சயமாக அவர் களங்கமில்லாத ஒரு ஆட்சியை நிச்சயமாக அந்த தலைமை பீடத்தை கொண்டு நடத்துவார் என்பதும், அதைவிட அவர் தன்னால் முடியாத விடயங்களை ஏற்க மாட்டார். அதேவேளை ஈகங்களை விற்று அவர் நிச்சயமாக ஆட்சி நடத்த மாட்டார். மாவீரர்களை பற்றி பெரிதாக பேசி அதனை விற்பனை செய்ய மாட்டார். அடுத்ததாக, இலங்கை சட்டத்திட்டம் இப்பொழுது எப்படி நடக்கிறதோ, எதை அணுகி செல்கிறதோ அதற்கு உட்பட்டு அந்த ஆட்சியை நடாத்துவதற்கு பார்ப்பார். போலி தேசியம் அல்லது போலி பொய்கள், நடக்க முடியாத விடயங்களை தான் செய்வேன் என்று நிச்சயமாக அவர் அறைகூவல் விடமாட்டார். அப்படி பார்க்கின்ற பொழுது இங்கே கூறுகின்ற அரசியல்வாதிகளில், தமிழ் அரசியல்வாதிகளில் பலர் தங்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக மக்களை ஏமாற்றி பொய் கூறித்தான் கடந்து செல்கிறார்கள்.
வடக்கு கிழக்கு இணைப்போம், இறுதிப் போரில் நடைபெற்ற அந்த இன அழிப்பை நாங்கள் சாட்சியப்படுத்தி கொண்டு வருவோம், ஈழத்தை காணுவோம், ஒரு நாட்டில் இரு தேசங்களை உருவாக்குவோம், அப்படி இப்படி என்று பல பல விடயங்களை மற்றும் மற்றவர்கள் மீது காரி உமிழ்வது, அந்த வேலைகளையும் இவர் செய்ய மாட்டார். தமிழ் அரசியல்வாதிகள் அவர்களை ஒரு புறமாக விட்டுவிட்டு தன்னுடைய சேவை என்னவோ அதன் பால் நிச்சயமாக ஒழுகி நடக்கக்கூடிய ஒரு குணாதிசயம் உடையவர். அதை விட முற்றுமுழுதாக நாங்கள் ஏற்கின்ற இன்னொரு காரணம், இவர் நீதிமானாக இருப்பதன் காரணத்தினால் இலங்கையினுடைய நீதி சட்டத்திட்டத்துக்கு அமைய அவர் தன்னால் முடிந்த விடயங்களை அதாவது அதிகப்படியாக முயற்சி செய்து நிச்சயமாக ஒரு களங்கமில்லாத ஒரு ஆட்சியை அவரால் ஏற்படுத்தி கொடுக்க முடியும். ஆனால் அவர் எங்களை பொறுத்தவரையில், Lanka4 ஊடகத்தை பொறுத்தவரையில் ஆளுங்கட்சியோடு இணைந்து நின்றாராக இருந்தால், எதற்காக ஆளுங்கட்சி, தமிழ் கட்சிகள் யாரோடும் இணைந்து நின்றால் நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பக்கத்தில் களங்கங்கள் இருக்கிறது, தவறுகள் விட்டிருக்கிறார்கள், மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கட்டும், சுமந்திரனாக இருக்கட்டும், ஸ்ரீதரனாக இருக்கட்டும், அர்ச்சுனாவாக இருக்கட்டும், அல்லது சங்க கட்சியோ ஊசி கட்சி, எந்த குழல் கட்சி, எந்த புட்டுக்குழல் கட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் அவர் ஒன்று தனித்து நின்று அவர் அந்த வடமாகாண முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட வேண்டும். நின்றாராக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு அந்த வாக்குகளின் அடிப்படையில் அவரை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள். அதே வேளையிலே அனுரா தரப்போடு நின்றால் இன்னொரு வசதி இருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்களோடு சண்டை போடாமல் நீதியின்படி சட்டத்திற்கு உட்பட்டு தேவைப்படுகின்ற விடயங்களை மக்களுக்கு செய்வதற்கு அறிவுறுத்தலின் ரீதியிலே அவர் அறிவிப்பாராக இருந்தால் அவருக்கு சட்டம் தெரியும், சட்டத்தரணி நீதிபதி, அதனால் அவர் கூறுவது சரியாக இருக்கும் என்று விரைவாகவும் அதற்கான நீதிகள் விரைவாகவும் கிடைக்கும் என்று Lanka4 ஊடகம் கருதுகிறது. அதைவிட செம்மணி புதைகுழி விவகாரம் வடமாகாணத்திலே யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற காரணத்தினால் அதற்கும் ஒரு விடிவு, அதற்கொரு விசாரணை அல்லது அதற்கொரு தீர்வு கிடைப்பதற்கு உதவியாகவும் இருக்கும். அத்தோடு கூட வடமாகாண தினுடைய அபிவிருத்தியும் நிச்சயமாக கிடப்பில் போடாமல் நிச்சயமாக அது துரிதகதியில் நடைபெறுவதற்கும் யாழ்ப்பாணத்திற்கு வடமாகாணத்துக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் உடனுக்குடன் கிடைத்து அவை எந்த ஊழலும் இல்லாமல் ஊழலாளர்களுடைய கைகள் சேராமல் அதை வருகின்ற தொகைகள் அத்தனையும் அந்த அபிவிருத்திக்காக செலவழிக்க முடியும். இவர் வருவாராக இருந்தால் நிச்சயமாக வடமாகாணத்துக்கு ஒரு விடிவு கிடைக்கும் என்று Lanka4 ஊடகம் கருதுகிறது. எதற்காக மற்ற கட்சிகளோடு நிற்க முடியாது என்று கேட்டால், நீதியரசர் விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் சும்மா இருந்தவர், நீதிபதியாக இருந்தவர், வரும் பொழுது அனைவரும் கைகூப்பி வரவழைத்து உள்வாங்கினார்கள். ஆனால் அவர் சேரக்கூடாத இடமான தமிழரசு கட்சிக்குள் சேர்ந்து அங்கே போய் கெட்ட பெயரையும் வாங்கி அங்கே அரசியல்வாதியாகி தமிழ் அரசியல்வாதிகளில் நானும் பொய் கூறுகின்ற அரசியல்வாதி மற்றும் உலகத்திலேயே வெறுக்கப்படுகின்ற போதை, அந்த போதையை உருவாக்குகின்ற இந்த பார் லைசன்ஸுக்கு உரிமத்துக்கு தானும் கையொப்பமிட்டு அந்த குடிகாரர்களை உருவாக்கி அதிகரித்து ஒரு குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக செய்த தவறு மற்றும் அபிவிருத்திக்காக வந்த பணத்தை பகிர்ந்து சரியான முறையில் எடுக்காமல் திருப்பி இப்படி பல குற்றச்சாட்டுக்கள் அவர் மீதும் சுமத்தப்பட்டது. அவரும் தேவையற்ற முறையிலே அவர்களோடு வந்து இணைந்ததனால், ஆனால் ஐயா இளஞ்செழியன் அவர்களை பொறுத்தவரையிலே நிச்சயமாக அப்படியான விடயங்களுக்கு கையொப்பம் இடவும் மாட்டார். அவர் வந்த பாதையிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. விக்னேஸ்வரன் ஐயாவை அந்த முதலமைச்சர் பதவியிலே வந்ததன் பிற்பாடுதான் யார் என்றே எங்களுக்கு ஓரளவுக்கு தெரிந்தது. ஆனால் இவர் நாங்கள் அனைவரும் அறிந்த முகம், பழகிய முகம், ஒன்றோடு ஒன்று பேசுகின்ற முகம். இப்பொழுதும் அமைதியாக ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதியாக உலகளாவிய ரீதியிலே பட்டங்களையும் பாராட்டுக்களையும் பெற்று வந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய காலங்கள் முடிவடைவதற்கு முன்பாக இந்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு சாவு மணி அடிக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஐயா இளஞ்செழியன் அவர்கள் வட மாகாண முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டால் நிச்சயமாக அது ஒரு நல்ல ஒரு தேர்வாக இருக்கும் மக்களுக்கு. இளஞ்செழியன் ஐயாவுக்கு அல்ல, அவருக்கு உள்ள பதவி, பட்டங்கள், மரியாதை அனைத்தும் போதும். இருந்தாலும் கூட அவர் மக்களுக்கு சேவை, மக்களுக்கு உதவியாக இருக்கும், மக்களுக்கு பேருதவியாக இருக்கும். அதுவும் நடுத்தர வர்க்கத்திலே இருப்பவர்களுக்கும் போரினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் பலருக்கு அது கீழே வறுமை கோட்டின் கீழே இருப்பவர்களுக்கும் பெரிய ஒரு உதவியாகவும் இருக்கும், விருப்பமாகவும் இருக்கும் என்று Lanka4 ஊடகம் கருதுகிறது. அதே வேளையிலே தயவு செய்து அவர் வருவாராக இருந்தால் தயவு செய்து விரும்பினால் அனுரா கட்சி, அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கின்ற கட்சி, அருணா என்றோ ஜேவிபி என்றோ என்பிபி என்றோ நாங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை, அனுராவோடு சேர்ந்து அவர்களுக்கு கீழ் இயங்குகின்றது போன்று அல்லாமல் இவருக்கு தன்னிச்சையாக முடிவெடுக்கின்ற தன்மையை கொடுத்து அவரை யாழ் மாவட்டத்திலே முதலமைச்சராக ஆக்குகின்ற காரணத்தினால் நிச்சயமாக அனைவரும் ஒரு சுபீட்சத்தை ஏற்படுத்த முடியும் என்று Lanka4 ஊடகம் கருதுகிறது. ஆனால் இதிலே 100க்கு 99% அவர் வருவார் என்பதில் ஐயப்பாடுதான் இருக்கிறது. வந்தாராக இருந்தால் வேறு கட்சிகளோடு இணைந்து செல்லாமல் முடிந்தால் அனுரா கட்சியோடோ அல்லது தனித்தோ நின்று அவர் அந்த வடமாகாண முதலமைச்சராக ஆகுவாராக இருந்தால் நிச்சயமாக மக்களுக்கு மீண்டும் ஒரு சுபிட்சமான காலம் ஆரம்பிக்கும் என்று Lanka4 ஊடகம் கருதுகிறது. தயவு செய்து இதிலே ஏதாவது தவறுகள் எங்களுடைய ஊகத்தில் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே நாகரிகமான தமிழிலே பொறிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Lanka4 ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.